வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ஹெட்லைன் பார்த்தோம் அப்படின்னா, காதல் திருமணம் யாருக்கு கைகூடும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். யாரோட ஜாதகத்தில் காதல் திருமணம் காதல் காதல் திருமணம் வந்து கடைசி வரைக்கும் திருமணத்தில் போய் யாருக்கு வந்து முடியுது அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து அந்த குடுப்பனை அந்த பாக்கியம் யாருக்கு யாருடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரக இணைவுகள் இருக்கும் பட்சத்தில் கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து காதல் திருமணம் நடக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காதல் வர்றதுக்கு வந்து என்ன கிரக அமைப்புகள், என்ன தசா புத்தி நடக்கணும் அப்படின்னா, ஐந்தாம் அதிபதி தான் காதல். ஐந்து குடை கிரகம் ஆக்டிவேஷன் தசா புத்தி நடக்கும்போது தான் காதல்ங்கிற விஷயம் அந்த நபருக்கு வருது. ஸோ ஒரு சில பேரை பார்த்துருப்பீங்க, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. நம்ம பார்க்குற பையனைத்தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நம்ம பார்க்குற பொண்ணத்தை கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படின்னு பெற்றவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறப்ப வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் வரும். அவங்க வந்து காதல் திருமணம் பண்ணுற ஒருத்தரை வந்து விரும்பிகிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்போ இது என்ன காரணம் அப்படின்னா, எல்லாத்துக்குமே கிரகம் தான். நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு எல்லாமே கிரகம் தான் வந்து காரணமே தவிர திடீர்னு எந்த விஷயம் நடக்க போகிறது கிடையாது. ஒருத்தர் நீங்கள் பார்க்கணும், ஒருத்தர்கிட்ட இன்றைக்கி பேசணுன்னாலே வந்து கிரகம் இந்த டைமில் இந்த இடத்துல வந்து இவரை பார்க்கணும் பேசணுங்கிற ஒரு முடிவு இருக்கும். எல்லாமே விதிக்கப்பட்டது தான் நடக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இந்த காதலுங்கிற விஷயம் நடக்கிறதுக்கும் விதி இருக்கும். அந்த காதல் கடைசி வரைக்கும் நல்லபடியாக போய் திருமணத்தில் முடிக்கிறதுக்கும் விதி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து திருமணம் நடக்குமே தவிர இடையில ஏன் பிரேக்கப் ஆகுது, மன மனசு வந்து சங்கடப்பட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க அப்படின்னா அந்த காதல் திருமணம் நடக்கிற அளவுக்கு அவங்களோட ஜாதகத்தில் அந்த வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற விஷயந்தான் உண்மை. ஓகேங்களா? அப்போ பார்க்குறப்ப வந்து எதனால் வந்து இந்த காதல் திருமணம் வந்து திடீர்னு ஒரு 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 சில பேருக்கு திடீர்னு நடக்குது, திடீர்னு வந்து காதல் பண்ணுறாங்க, கல்யாணத்தில் போய் நடக்குது, எப்படி என்ன மாதிரி அப்படின்னு பார்க்குறப்ப வந்து ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் அதிபதியோட தசாய் அல்லது புத்தி வந்து ஆக்டிவேஷன் ஆகும். தசா புத்தி நடக்கும்போது ஒரு நபரை பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஐந்தாம் இடம்தான் வந்து மனசுக்கு பிடித்தது. ஸோ அதை வந்து காதலுங்கிற விஷயத்தையும் அந்த ஐந்தாம் பாவம் தான் சொல்லுது. அப்போ அவங்க பிடிச்சி அவங்க பேசுகிறது பழகிறது நண்பராக இருக்கும் பட்சத்தில் அந்த டைமில் அவங்க காதலராக மாறுவாங்க. இது எல்லாமே ஐந்தாம் இடத்தை கொடுத்து ஐந்தாம் இடத்தை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஐந்தாம் இடத்துல வந்து ஏழாம் அதிபதி சேர்க்கை பார்வை ஏழாம் அதிபதியோட கிரகம் அந்த இடத்துல இருக்கிறது. இல்லை ஏழாம் இடத்துல ஐந்து கூடிய கிரகம் சேர்க்கை பார்வை ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது. நட்சத்திர சாரம் பெறுறது இல்லை டிகிரியில் வந்து சேர்றது. ஸோ இது எல்லாமே பார்த்து தான் வந்து இந்த காதலுங்கிற விஷயம் வந்து நடக்கும். அப்போ இந்த ஐந்து காதல் திருமணங்கிற விஷயம் நடக்கும். அப்போ இந்த ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிற வந்து அந்த கிரக சேர்க்கை அப்படின்னா அந்த ஒரு உதாரணத்துக்கு பார்த்தா அப்படின்னா இப்போ துலா லக்னம், சனி ஐந்தாம் அதிபதி, செவ்வாய் ஏழு. ஸோ அந்த சனி செவ்வாயை பார்க்குது, செவ்வாய் சனியை பார்க்குது. பட் இதில் என்னென்னா சனி செவ்வாய் பகை கிரகமாக இருக்குது. அப்போ இது என்ன ஆகும்னா அவங்களுக்குள்ள வந்து சண்டையோட பிரச்சனைகளோட காதல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே திருமணம் சண்டை சச்சரவோட தான் திருமணம் முடிந்துடும். ஆனால் இந்த ஐந்து ஏழோட திருமணம் முடிக்கிறதுக்கு உண்டான பாவம் எப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாம் அதிபதி சேர்க்கை இருக்கணும். ரெண்டாம் அதிபதி அதே மாதிரி பதினொன்றாம் அதிபதி, இந்த ரெண்டு பதினொன்னோட அதிபதியோட சேர்க்கை பார்வை இல்லை அந்த கிரகத்தோட டிகிரிகள் இணைவும் பட்சத்தில் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சந்தோஷமான, அதே மாதிரி பதினொன்றாம் அதிபதியெலாம் பார்த்தீங்கன்னா கிராண்டாக திருமணம் பண்ணுறது, ரொம்ப வசதியாக மனசுக்கு பிடிச்சி எல்லாத்தையும் கூப்பிட்டு பிரம்மாண்டமாக திருமணம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பதினொன்றாம் அதிபதி சேர்க்கை இருக்கணும். ரெண்டு ஐந்து ஏழு பதினொன்று இந்த சேர்க்கை இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்களுக்கு வந்து பிடிச்சி ரெண்டு திரு ரெண்டு குடும்பத்திலையும் சம்மதித்து நல்லபடியாக திருமணம் முடிக்கிறது, காதல் திருமணம் அந்த விஷயம் நடக்கிறதுக்கு பதினொன்றாம் அதிபதி சேர்க்கை இருக்கணும். ரெண்டாம் அதிபதிங்கிறது ரெண்டு குடும்பங்கள், ரெண்டு குடும்பங்கள் ஒற்றுமையாக பேசி திருமணம் நடத்துறதுக்கு ரெண்டு ஐந்து ஏழு. இதில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது வந்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணு ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்ச மாதிரி திருமணம் நடக்கிறதுக்கு, அதாவது நடக்கக்கூடிய வசதியோட பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கு பதினொன்றாம் அதிபதி வந்து தேவைப்படுது. அப்போது இதையெல்லாம் பார்த்து தான் வந்து காதல் திருமணம்ங்கிற விஷயங்கள் வந்து இவங்களுக்கு கைகூடும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இதையெல்லாம் வந்து இந்த பார்வை சேர்க்கை மட்டும் போதுமா அப்படின்னா கிடையாது. தசா புத்தி கனெக்ஷன் ஆகணும். தசா புத்தி அந்தரம் கோச்சாரத்திலையும் அந்த விஷயம் நடக்கணும். அப்போ தான் வந்து திருமணம் வந்து காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இதெல்லாம் ஓகே. பட் வந்து ஒவ்வொருத்தருக்கு இதெல்லாம் இருந்தும் கூட இந்த சேர்க்கை பார்வை டிகிரினா ஒரு மூணு டிகிரிக்குள்ளே வந்து ஐந்து கூடியவர், ஏழு கூடியவர், பதினொன்று கூடியவர், ரெண்டு கூடியவரோட சேர்க்கை இருக்குது அப்படின்னா அப்போ ஏன் வந்து அவங்களுக்கு கூட வந்து நீ காதல் திருமணம் கை கூடாமல் இருக்குது, என்ன காரணம் அப்படின்னா ஒன்று தசா புத்தி நடக்காமல் இருக்கும், ரெண்டாவது வந்து அந்த கிரகங்கள் பலவீனமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பலவீனம்னா எப்படின்னா ஐந்தாம் அதிபதியே பலவீனமாக இருக்குன்னு வச்சுக்கிங்களே, அந்த அந்த காதல் வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியே இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ குவாலிட்டின்னு எதை வச்சு நம்ம சொல்கிறோன்னா திருமணத்தை வரைக்கும் அவங்க கொண்டு போக விரும்ப மாட்டாங்க, அதுக்குள்ளேயே பிரேக்கப் ஆயிரும். அப்போ ஐந்தாம் அதிபதி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், அது வந்து ஏழாம் அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த ஐந்து ஏழு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் வந்து திருமணம் வந்து அவங்க மனசு ஒற்றுமையாக ஒரு ஆண் பெண் காதலித்து திருமணம் பண்ணுறதுக்கு இந்த ஐந்து ஏழு முக்கியத்துவம் வருது. ரெண்டாம் இடங்கிறது குடும்பத்தை சொல்கிறோம். அப்போ ஒரு ஒரு சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்து ஏழு வீக்காக இருக்கும், ரெண்டாம் இடம் நல்லா இருக்குது. பட் சேர்க்கை இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பெற்றவங்களுக்கு விருப்பம் இருக்கும், பட் இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையே ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆயிடுவாங்க.
ஸோ அவங்க ஜாதகத்தில் அந்த அமைப்பு இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஐந்தாம் அதிபதி நீசமாகிறது. ஒரு ஒரு ஜாதகத்தில், ஒரு ஆண் ஜாதகத்திலையோ பெண் ஜாதகத்திலையோ ஐந்தாம் இடத்துல ஒரு வக்கரமான கிரகம் இருந்தாவோ இல்லை ஐந்தாம் அதிபதி நீசம் ஐந்தாம் அதிபதி வக்கரமானாவோ கண்டிப்பாக முதல் காதல் தோல்வியைத்தான் தழுவுமே தவிர வெற்றி அடையாது. ஒருவேளை அந்த முதல் காதல் உங்களுக்கு வெற்றி அடைஞ்சு திருமணம் வரைக்கும் போனாலும் கூட அந்த திருமணம் கடைசி வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு ட்ராவல் ஆகும் அப்படிங்கிற விஷயம் நிதர்சனமான உண்மை. அப்போ வந்து நம்ம நிறைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் வக்கரமாக இருக்கும். பட் அவங்கக்கிட்ட கேட்டோம்னா இல்லைங்க முதல் காதல் தோல்வி ஆயிடுச்சு, பிரேக்கப் ஆயிடுச்சு, ரெண்டாவது தான் சக்ஸஸ் ஆச்சு அப்படிம்பாங்க. ஸோ ரெண்டாவதை விட மூணாவது நாலாவதுல போகிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்து அது அவங்க மேலே தப்பு இல்லைங்க, அவங்க கிரகம் வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவேஷன் இருக்குது, அந்த மாதிரி போகும், கர்மா அந்த அளவுக்கு தொடர்ந்து போகும். அப்போ அந்த மாதிரி ஒன்று ரெண்டு பிரேக்கப் ஆனாலும் மூணாவது வந்து சக்ஸஸ் ஆகிறதெல்லாம் இருக்குது. அப்போ அதுக்கு என்ன காரணம், ஐந்தாம் இடம் மட்டும்தான். அதை வச்சு தான் நம்ம வந்து இந்த காதலுங்கிற விஷயம் எந்த அளவுக்கு கொண்டு போகுங்கிறத நம்ம கொண்டு பார்க்க முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, ஐந்தாம் அதிபதி வந்து எட்டு குடையரோடோ ஆறாம் அதிபதியோடோ சேர்க்கை இல்லை பாவகிரகங்களோட சேர்க்கை இருக்கும்போது பிரச்சனையோட திருமணத்தை பண்ணுறாங்க. அன் ஆனால் காதலுங்கிற விஷயம் திருமணத்தில் போய் முடியுது. பட் எப்படி சந்தோஷமாக திருமணத்தை முடியுதா இல்லை வந்து ரெண்டு குடும்பமும் பிரச்சனை பண்ணி எதிர்த்து திருமணம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுவும் ஒரு திருமணம் தான். ஸோ அதுக்கு என்ன காரணம், எட்டு குடையர் சம்பந்தம் வர்றது, ஆறு குடையர், ஆறுங்கிறது போலீஸ் ஸ்டேஷன், எட்டுங்கிறது வம்பு வழக்கு, அதிகப்படியாகி பிரச்சனைகள் அதிகமாகி அதுக்கப்புறம் திருமணமாகிறது. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த ஐந்தாம் அதிபதியோடு இருக்கும்போது திருமணம் நடக்கும். பட் அது தசாபுத்தி இருந்துச்சுன்னா திருமணம் ஆனாலும் அப்போவே வந்து அந்த திருமணத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையும் கவனமாக பார்க்கணும். நவாம்சத்தில் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதி இருக்கணும். அந்த இடத்துல இருந்தால் அந்த ஆறு எட்டு பன்னெண்டில் ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தும் போதும் இந்த காதல் திருமணம் வந்து நடக்கும்போது கண்டிப்பாக அதை பிரிவுகளை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும். அப்போ ஒரு திருமணம் நடக்கணும்னா கண்டிப்பாக ரெண்டு ஏழு இருக்கணும். ரெண்டு ஏழு பதினொன்றுங்கிறது வந்து பதினொன்றுங்கிறது வந்து சந்தோஷமான திருமண வாழ்க்கையை சொல்லுது. ரெண்டு ஏழு சேர்க்கை பெறும்போது கண்டிப்பாக திருமணங்கிற விஷயம் நடக்குது. அந்த ஏழாம் அதிபதியோட புள்ளியில் லக்னத்தோட புள்ளியும் ஏழாம் அதிபதி புள்ளியும் சார்ந்த அந்த திருமணத்தோட நாட்கள், திருமணத்தோட தசை புத்தி காலத்தை வந்து நம்ம கணக்கிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இந்த காதல்ங்கிற விஷயம் வந்து ஐந்தாம் அதிபதி சேர்க்கை, இதையே கொண்டு தான் வந்து திருமணத்தை பற்றி சொல்கிறோம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் அதிபதி பலமாக இருக்கணும், ஏழாம் அதிபதி பலமாக இருக்கணும். ஐந்து ஏழு சேர்க்கை பார்வை, கிரக இணைவு, நட்சத்திரம், நட்சத்திர சார் இல்லை நட்சத்திர பரிவர்த்தனை, இந்த விஷயத்தில் கூட வந்து அவங்க ஏதோ ஒரு வகையில் வந்து ஏதோ ஒரு வகையில் கனெக்ஷன் இருக்கணும். அப்போ தான் இந்த காதலுங்கிற விஷயம் திருமணத்தில் போய் முடியும் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வந்து ஒரு சில பேர் பார்ப்பாங்க, திருமணம் வரைக்கும் கொண்டு போயிட்டு தோஷங்கள் இருக்கும், அதனால் வந்து திருமண பொருத்தம் பார்த்துக்கலாங்கிற மாதிரிலாம் கொண்டு வருவாங்க. அது முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. ஏன்னா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா எழுதப்பட்டதும் நடக்குது. உங்களுக்கு இவங்க தான் அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு திருமண பொருத்தம் பார்த்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறப்போ காதல்ங்கிற விஷயத்தில் வந்து நிறைய விஷ நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா காதலிக்கும் போது ஏன் ஜாதகம் பார்க்கல? நீங்கள் காதலிக்கலாமான்னு பார்க்குறப்பவே ஜாதகம் பார்த்துட்டு காதலிச்சிருந்தீங்கன்னா வேலை முடிஞ்சிருக்கும். பட் அப்போ நீங்கள் பார்க்கலங்கிறப்ப வந்து இப்போ வந்து நீங்கள் காத கல்யாணம் பண்ணுறப்ப மட்டும் எதுக்கு ஒரு வார்த்தை பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் நம்மகிட்ட வர்றாங்க. அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து இதுதான். ஒரு விஷயம் நமக்கு வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளித்து கொண்டு போகக்கூடிய முடிஞ்சால் நீங்கள் திருமணத்தை வரைக்கும் கொண்டு போங்க, காதல் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா காதல் பண்ணி திருமணத்தப்ப மட்டும் நீங்கள் பொருத்தங்கிற விஷயத்தை நீங்கள் கொண்டு வராதிங்க, அது உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கும். ஏன்னா திருமணத்துக்கு அப்புறம் வந்து நம்ம சொல்கிற விஷயம்லாம் அப்போவே அப்படி பேசியிருக்கலாம், அப்போவே இப்படி பண்ணியிருக்கலாங்கிற விஷயம் எல்லாமே ஆர்கியூமெண்ட் அதிகமாயிரும். அப்போ வந்து ஒரு பிரச்சனையோடு தான் திருமணத்தை நீங்கள் கொண்டு போவீங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து சண்டை சச்சரவோட போகிற ஜாதகங்களும் இருக்குது, காதல் பண்ணி திருமணத்தை வரைக்கும் கொண்டு போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ அது ஒரு கேட்டகரி. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னேன்னா, ரெண்டாம் இடத்துல வக்ரமான கிரகம் இருக்கும், அஞ்சு குடையரோட ஆறு எட்டு காம்பினேஷன் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்பெல்லாம் வந்து கண்டிப்பாக பிரச்சனையோடு தான் அவங்க வந்து திருமணத்தை கொண்டு போவாங்க. பட் திருமணம் நடந்துடும். ஆனால் அந்த திருமணம் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டோம்னா, அஞ்சு குடையவர் வக்ரமாவார், ஐந்தாம் அதிபதியோடவோ ஏழாம் அதிபதியோ எட்டு குடையவர் ஆறு குடையவர் கனெக்ஷன் ஆகும் பட்சத்தில் பிரச்சனைகள் வந்து குவாலி குவாலிட்டி இல்லாத ஒரு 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 தரமான ஒரு காதல் இல்லாத ஒரு காரணத்தினால அவங்க ரெண்டு பேருமே வந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயத்தில் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் தான் அந்த பிரேக்கப்புங்கிறவ வரும். அப்போ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு குடையரோட ஏழு குடையரோட ஆறு எட்டு காம்பினேஷன் இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கல்யாணத்தை வரைக்கும் கொண்டு போகிறப்ப வந்து பிரச்சனை அதிகமாக அதிகமாக ஒரு கட்டத்துக்கு மேலே வேண்டாம், இவ்வளோ பெரிய பிரச்சனையை நம்ம சமாளித்து எதுக்கு போகணுங்கிற விஷயத்துக்கு கொண்டு வந்து பிரேக்கப் ஆயிடுவாங்க. அப்போது அவங்களுக்கு சுபகிரகத்தோட பார்வை இருக்கணும் ஐந்து ஐந்தாம் அடி ஐந்தாம் இடத்தோ ஏழாம் இடத்துல. அதே மாதிரி பாவ கிரகத்தோட தொடர்புகள் இல்லாமல் இருக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் அதிபதி வந்து ராகு கேதுவோட கிரகணத்தில் இல்லாமல் இருக்கணும். அது ஒரு பெரிய விஷயம். ஏழு குடையோரும் ராகு கேது கிரகணத்தில் இல்லாமல் இருக்கணும். இந்த கிரகணங்கிற விஷயம் என்னென்னா, அந்த கிரகத்தை கெட்டு போயிடும். அந்த கிரகம் வந்து ஏழாம் அதிபதி வந்து ராகு கேதுவோடு இணைஞ்சிருக்கு மூணு டிகிரியில், ஐந்தாம் அதிபதியும் ராகு கேதுவோடு இணைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த கிரகம் பலவீனமாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ உங்களோட காதல் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அது திருமணம் வரைக்கும் கொண்டு போகாது. ஸோ இதையெல்லாம் நம்ம கவனிக்கணும். நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே பொதுவான விஷயங்கள் தான். நிறைய விஷயங்கள் இதில் வந்து எடுத்து பார்க்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக அந்த பாயிண்ட் வரும். ஏன்னா நீங்கள் தசா புத்தியை கனெக்ஷன் பண்ணாமல் இதெல்லாம் பார்வை சேர்க்கையில் இருக்குது, ஓகே நமக்கு நடந்துடும் அப்படின்னு சொல்லாமல் உங்களுக்கு எட்டு கூட ஒரு தசை நடக்கும். பட் நீங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த எட்டு குடையரோட தசை புத்தி முடியிற வரைக்கும் கண்டிப்பாக பிரச்சனையோடு தான் இருக்கும் அந்த லவ். அப்போ நீங்கள் திருமணத்துக்கு கொண்டு போனாலும் மறுபடியும் திருமணத்துலேயும் பிரச்சனை தான் வரும். அப்போ அதையும் நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ இதையெல்லாம் கவனமாக பார்த்து தான் வந்து இந்த காதல் திருமணம் வரைக்கும் போகுமா, இல்லை பிரேக்கப் ஆயிருமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து வந்து சனி சந்திரன் சேர்க்கை பார்வை இருந்தாலும் கூட வந்து உங்களுக்கு வந்து அந்த திருமணம் வாழ்க்கை வந்து பொதுவாகவே எந்த ஒரு எந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு தடை தாமதம் அதிகமாகும். அதுவும் இந்த திருமணத்தை தொட்டு வந்து கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்போ யார் ஜாதகத்தில் வந்து சனி சந்திரன் சேர்க்கை பார்வை இருக்குது அப்படின்னா அவங்க காதல் திருமணம் வந்து காதல் திருமணம் நடக்கிற வரைக்கும் ஒரு போராட்ட குணம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பொதுவாகவே வந்து லக்னத்தோடவே லக்னாதிபதியோடவே வந்து இந்த ஐந்து ஏழு இந்த கிரகங்கள் வந்து பதினொன்று ஒன்பது பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இதெல்லாம் தொடர்பு கொள்ளும்போது ஈஸியாக அவங்களுக்கு வந்து திருமணம் வந்து சம்மத பெற்றோர்கள் சம்மதித்து திருமணம் நடந்துருது. அது லக்னத்தோட தொடர்பு கொள்ளும்போது இன்னும் அதிகப்படியாக அவங்களுக்கு வந்து விருப்பத்தோடு நடக்குதுன்னு சொல்லலாம். எப்பவுமே லக்னங்கிறது அவங்க அவங்க அந்த லக்னத்தோட லக்னாதிபதியோட இந்த ஐந்து காதல் கிரகம், ஏழு கலத்திரக்காரகன், பதினொன்று சந்தோஷம், இதெல்லாமே வந்து சேர்ந்து அந்த சேர்க்கை பார்வை இருக்கும்போது திருமணம் வந்து ரொம்ப அழகாகவே வசதியாக நல்லபடியாகவே நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து லக்னத்தில் ஐந்து கூடியவர் இருந்தால் திருமணம் தானாக, திருமணத்தை விட காதல் தானாக தேடி வரும். அதே அந்த லக்னத்தில் ஏழாம் அதிபதி தொடர்பு இருக்குது, ஐந்து ஏழுன்னு தொடர்பு இருக்குன்னா ஐந்து ஏழு கிரகங்கள் லக்னத்தில் இருந்தாவோ அந்த தொடர்பு பெற்றாலோ என்ன ஆகும்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து அமைதியாக இருந்தாலும் உங்களை தேடி காதல் வரும், உங்களை தேடி அந்த காதல் திருமணத்தை வரைக்கும் கொண்டு போய் கை கூடும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை தொடர்பு இருக்குது, அது வந்து ஐந்தாம் அதிபதியாகவே ஏழாம் அதிபதி, உதாரணத்துக்கு துலா லக்னம் வச்சுக்கிங்களே, அந்த ஐந்து ஏழு செவ்வாய் சனி பாவ கிரகங்கள், அப்போ என்ன ஆகும்னா போராடி அந்த காதல் வெற்றி பெறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமணத்தில் முடிகிறதுக்கும் அந்த ரெண்டு குடையரோட சேர்க்கை பார்வை இருக்கணும், அந்த கணக்கு பார்க்கணும். இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, ஒருத்தருக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யார் ஜாதகத்தில் புதன் லோ டிகிரி இருக்குது, உங்கள் கிரகத்திலேயே டிகிரி புதன், புதன் தான் காதல் கிரகம், அது யாருக்கு லோ டிகிரியில் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து தீவிரமான காதல் பிரியராக இருப்பாங்க. அப்போ வந்து என்னென்னா ரெண்டு பேர்த்துக்குமே லோ டிகிரியாக இருக்குன்னா என்னென்னா ரெண்டு பேருமே பிரிய மாட்டாங்க, ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுவாங்க ரெண்டு பேருமே அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த பெண் ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாய், இப்போ துலா லக்னத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா இன்னொரு ஆண் ஜாதகத்தில் துலாத்திலேயே சுக்கிரன் இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை கணக்கு வந்துடும் அது. அப்போ அவங்க வந்து எப்பவுமே பிரிய மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். காதலுங்கிற விஷயத்துக்காக வந்து திருமணத்தை வரைக்கும் போராடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் பார்த்து தான் வந்து திருமணத்தை வரைக்கும் இது போகாமல் திருமணம் முடிந்தும் இவங்க வெற்றியாக கடைசி வரைக்கும் லைஃப் லாங் இவங்க சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுவாங்களா அதுங்கிற விஷயத்தையும் அந்த விஷயத்தையும் இந்த கிரகம் தான் வந்து முடிவு பெறுது. அதுக்கு என்ன காரணம்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய தசாபுத்தி அதுதான் வந்து இவங்களை திருமணம் நடந்து முடிந்த பின்னரும் நல்லபடியாக குழந்தைகளோட நல்லபடியாக சொசைட்டியில் வாழ்ந்து கௌரவமாக வாழ்ந்து காட்டுறாங்க அப்படின்னா அதுக்கும் வந்து தசாபுத்தி தான் மெயின் காரணமாக இருக்குது.
ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுக்கிர திசை நடக்கும். இந்த சுக்கிர திசை சுக்கிர புத்தி எப்போ திரும் காதல் வரும். அந்த காதல் வந்து நல்ல காதலா இல்லை அது வந்து பிரேக்கப் ஆகுதா அப்படின்னு பார்த்தா அந்த சுக்கிரன் எட்டு குடையராவோ ஆறு குடையராவோ பாதகாதிபதியோ இந்த மாதிரி வந்து வரும்போது வந்து என்ன ஆகுனா அந்த அந்த டைமில் காதல் வரும். அந்த புத்தி அந்த புத்தி முடிஞ்ச உடனே அந்த காதல் பிரேக்கப் ஆயிரும். ஸோ அதனால் வந்து குவாலிட்டி அந்த இடத்துல இருக்காது. அப்போ அந்த சுக்கிரன் வந்து ஆசையை தூண்டும், காதல் பண்ண வைக்கும். ஆனால் அந்த காதல் நல்லபடியாக திருமணம் வரைக்கும் கை கொடுமா பார்க்குறதுக்கு ஆதிபத்தியம் முக்கியமாக இருக்குது. அது வந்து கெட்ட ஆதிபத்தியம் இருக்கும் பட்சத்தில் அவமானத்தை கொடுத்துட்டு பிரச்சனையை கொடுத்துட்டு பிரேக்கப் பண்ணி விட்டுட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு ஜாதகத்தில். பொதுவாக இந்த கிரகம் இந்த கிரகம் இணைவு இருக்குன்னா காதலுங்கிற சொல்லாமல் தசா புத்தி அந்தரம் கோச்சாரம் இது எல்லாமே கனெக்ஷன் ஆகும் பட்சத்தில் தான் திருமணங்கிற விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.